சூப்பரான ஒரு வெயிட் லாஸ் ட்ரிங்க்கு நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப சிம்பிள். நம்ம வீட்டில் அஞ்சரைப்பட்டியில் எப்பொழுதும் உள்ள பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சுருக்கோம். இதை நீங்கள் காலையிலேயே நைட்டோ எப்போ குடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இதை செஞ்சு நீங்கள் குடிக்கலாம். ரெகுலராக குடிச்சு பாருங்கள். இதில் நம்ம போட்டிருக்க பொருள் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் கரைச்சி வெளியேற்றுற மாதிரியான பொருள். ரொம்ப சிம்பிளான பொருளை வச்சு தான் நம்ம இந்த ட்ரிங்க் செஞ்சுருக்கோம். ரொம்ப ஈஸியும் கூட. இது எப்படி செஞ்சோம், என்னென்னலாம் இதில் போட்டிருக்கோம், ரெகுலராக குடித்தா நம்மளுக்கு எப்படி வெயிட் லாஸ்லாம் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். வாங்க, புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போய் இதை எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட் லாஸ் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். செம்ம சூப்பரான வெயிட் லாஸ் ட்ரிங்க் இது. நீங்கள் ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் அஞ்சரைப்பட்டியில் எப்பொழுதும் இருக்கிற பொருள் மட்டுமே வச்சு சூப்பராக எப்படி வெயிட் லாஸ் பண்ணலாங்கிறது நீங்கள் தொடர்ந்து இதை ஒரு 7 நாள் நீங்கள் குடித்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே உங்கள் உடம்பு வெயிட் எப்படி குறைஞ்சிருக்குங்கிற ஒரு டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ட்ரிங்க்கு, ரொம்ப ஈஸி. நம்ம வந்து ரொம்ப நேரம் இதுக்கு கஷ்டப்பட்டு எதுவும் செய்யணும் அப்படிங்கிறது தேவையே இல்லை. காலையில் எழுந்திரிச்சு டீயோ காஃபியோ நம்ம குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த தண்ணியை குடித்தோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு நல்ல வெயிட் லாஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியம். நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு, உள்ளார இருக்க நச்சுத்தன்மை உள்ள இது எல்லாமே வெளியில் போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இல்லை நான் காலையில் என்னால் முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நைட்டு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நீங்கள் படுக்க போகிற நேரத்தில் பால் இது மாதிரி எதுவுமே குடிக்காமல் இந்த தண்ணியை ஒரு டம்ளர் குடிச்சிட்டிங்க அப்படின்னாலே சூப்பரான வெயிட் லாஸு உங்களுக்கு. நைட்டு நீங்கள் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடாம கொள்ளாமல் படுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக வெயிட் லாஸ் உங்களுக்கு தெரியும். நீங்களே உங்கள் உடம்பு குறைஞ்சிருக்க டிஃப்ரென்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு அவ்வளோ இதாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன எடுத்து வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜீரகம். ஜீரகம் நார்மலாகவே நம்ம சாப்பாட்டில் நிறைய சேர்த்துக்குவோம். அந்த மாதிரி சாப்பாட்டில் நிறைய சேர்க்காதவங்க சேர்த்துங்க. ஏன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது வந்து இந்த ஜீரகம். நார்மலாக ஜீரகத்தை நீங்கள் வந்து நைட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் குடிக்கலாம். ஏன்னா நான் வெறும் வயிறுன்னு இல்லை, பகல் ஃபுல்லாக நீங்கள் குடிக்கிற தண்ணியில் கூட ஜீரகத்தை போட்டு வச்சு அந்த ஜீரக தண்ணியாகவே குடிச்சிங்கன்னா உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே கரைக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செரிமான சக்தி இல்லாமல் இருக்கிறது, வயிறு உப்பி இருக்கிறது, சாப்பிட்டது எனக்கு ஒத்துக்கலை, ஒரு மாதிரி நெஞ்சிலேயே நிற்கிது, அந்த மாதிரி இருக்கிற எல்லாத்துக்குமே இந்த ஜீரகம் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால் நீங்கள் எப்பொழுதுமே வந்து ஜீரகத்தை தண்ணியில் போட்டு வச்சுட்டு நீங்கள் ஜீரக தண்ணி பகல் ஃபுல்லாக குடிச்சிங்கனாலும் ரொம்ப நல்லது. அடுத்தது சோம்பு. சோம்பு பார்த்திங்கன்னா இதுவும் நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது தான். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே இந்த கேன்சருக்கு வரக்கூடிய அந்த இதை வந்து தடுக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதை நிறைய நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிறப்ப நம்ம உடம்புல அந்த கேன்சர் வரக்கூடிய அந்த பாக்டீரியாலாம் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அடுத்தது மல்லி.
நம்ம நார்மலாக பார்த்திங்கன்னா சுக்குமல்லி டீ எல்லாம் போட்டு குடிப்போம் பாருங்கள். எதுக்கு? செரிமான சக்திக்கு. அந்த மாதிரி வயிறு உப்பி இருக்குது, இந்த மாதிரி இருக்கிறப்பெல்லாம் நம்ம சுக்குமல்லி டீ போட்டு குடிப்போம். அந்த மாதிரி மல்லி வெறும் இதில் நம்ம போட்டு குடிக்கிறப்ப நம்மளுக்கு இதுவும் வந்து செரிமான சக்தி கொடுக்கும். மெயினாக எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே வெளியில் தள்ளிட்டு நல்ல கொழுப்பாக நம்மளுக்கு உருவாக்கி கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது வந்து ரொம்ப சிம்பிளாக இன்றைக்கி செய்ய போகிறோம். இதை நீங்கள் வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி நைட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணியை சுண்டை விட்டு வடிகட்டி குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம். இல்லை எனக்கு நான் ஃப்ரெஷ்ஷாகவே குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற நீங்கள் இப்போ நம்ம செய்ய போகிற மெத்தடில் நீங்கள் செஞ்சுக்கலாம். ரெண்டுமே நீங்கள் செய்யணும்னா விருப்பப்படுறவங்க, அதாவது வேலைக்கு போகிறவங்களாம் என்னால் டெய்லி டக்குன்னு இதை செஞ்சுக்கிட்டு இருக்க முடியலன்னு நினைக்கிற நீங்கள் இதை மூணையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு நைட்டு படுக்க போகிறப்ப வெந்நீர் கொதிக்கிற வெந்நீரில் இதை போட்டு நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி எடுத்து குடிச்சிருங்க. இல்லை எனக்கு ஃப்ரீயாக இருக்குது, நான் வந்து நார்மலாக இது மாதிரி செஞ்சு குடிச்சிக்க முடியும்னு நினைக்கிறேன் நீங்கள் இப்போ நம்ம செய்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இது மூணும் எந்த அளவு வேணுமோ நீங்கள் எத்தனை பேர் குடிக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துங்க. ஒருத்தருக்கு ஒரு ஸ்பூன்னு போடுற அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம செய்வோம் எப்படின்னு. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் 2 டம்ளர் தண்ணி நான் ஊற்றிருக்கேன். இந்த 2 டம்ளர் எதுக்கு ஊற்றுறோம் அப்படின்னா ஒருத்தருக்கு தான் இது நம்ம செய்கிறது. ஆனால் 2 டம்ளர் எதுக்கு ஊற்றிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம போடுற பொருளெல்லாம் இதில் நல்லா கொதித்து சுண்டி ஒரு டம்ளராக வரணும். அந்த அளவுக்கு இதை கொதிக்க வைக்கணும். அப்போ நம்ம அதுக்கு 2 டம்ளர் ஊற்றினா தான் அது ஒரு டம்ளராக சுண்டி வர்றதுக்கு செய்ய முடியும். இது ஒருத்தருக்கு செய்கிறதுனால நான் 2 டம்ளர் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் நம்ம என்னென்ன பொருள் எந்த அளவில் போடலாங்கிறத பார்ப்போம். இப்போ தண்ணி நல்லா சூடாக ஆரம்பிக்குது. இப்போ இதில் நம்ம பொருள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். பாருங்கள், ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், மல்லி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மூணையும் இதில் போட்டு இந்த தண்ணி நல்லா கொதித்து கலர் மாறி வரும். அப்படி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வரட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். கீழே தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மேலே இன்னும் வந்து ஃபுல்லாக கொதிக்கிற மாதிரி வரல பாருங்கள். நல்லா கொதிக்க ஆரம்பித்தோன்னே நம்ம அடுப்பை உங்களுக்கு பக்கத்தில் இருக்க முடியல அப்படின்னா சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு போயிருங்க. இல்லை நான் பக்கத்தில் நின்று பார்த்துக்கிறேன் அப்படின்னா அடுப்பை ஒரு ரொம்ப ஃபுல்லில் வைக்காமல் நார்மலாக வச்சு ஒரு மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா சுண்டி கலர் மாறுது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலர் மாறி இதோட ஃப்ளேவர் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி போட்டுடலாம். ஏன்னா இது தண்ணி சுண்டுறதுக்கு குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் ஆகும். தண்ணி சுண்டி ஒரு டம்ளர் வர்றப்ப பார்ப்போம் நம்ம. நல்லா எல்லாம் கொதிக்கட்டும். கொதித்து கலர் மாறுது பாருங்கள். அப்படியே மூடி வச்சிடலாம்.
பாருங்கள், நல்லா கொதிச்சு 2 டம்ளர் நம்ம ஊற்றிருந்தது ஒரு டம்ளருக்கு வற்றி வந்துருச்சு. இதை அப்படியே நம்ம வடிகட்டிக்க வேண்டியது தான். இது மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். பாருங்கள், நம்ம வடிகட்டியாச்சு. இதை நீங்கள் அப்படியே குடிக்கலாம். இதில் எந்த ஒரு கசப்போ எந்த ஒரு இதுவுமோ இருக்காது. நார்மலாக நம்ம ஜீரகத்தண்ணி நார்மலாக ஊற வச்சு குடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். நல்ல, அதாவது இதில் நீங்கள் வந்து தேன் கலந்து குடிக்கணும், கசப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எந்த இதுவுமே இருக்காது. நல்ல ஒரு டேஸ்ட்டில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதை நீங்கள் அப்படியே குடிச்சிடலாம். இதில் எந்த இதையுமே நீங்கள் கலக்க வேண்டியதில் சூப்பரான ஒரு ஹெல்த் ட்ரிங்க் ரெடி ஆயிருச்சு. ரெகுலராக குடிச்சிங்கன்னா உங்களோட வெயிட் உங்களுக்கு குறையிறது நல்லா தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதா பார்க்கலாம். Thank you.